Welcome to Manjula Makes. இன்றைக்கி நம்ம T.Nagar Ranganathan Streetல இருக்கோம். இங்கே நம்ம hundred rupees item பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம சரவணா ஸ்டோர் செலிபிரிட்டியில் பார்த்தோம். இங்கே இப்போது சரவணா ஸ்டோரில் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சரவணா ஸ்டோரில் நாம் ஆல்ரெடி ஸ்டீல் ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்தோம். இங்கே ஒரு செப்பரேட் செக்ஷன் கண்ணாடி அறை மாதிரி அரேஞ்ச் பண்ணி அதில் எல்லா ஐட்டமே வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே இருக்கிற ஐட்டம் எல்லாம் hundred rupees தான். இதில் நம்ம ஆல்ரெடி ஸ்டீல் ஐட்டம் எல்லாம் பார்த்துட்டோம். இன்னும் இங்கே எந்த மாதிரியான பிளாஸ்டிக் ஐட்டம் இருக்குன்னு பார்க்கலாம். hundred rupees plastic ஐட்டமில் இந்த வாட்டர் can இருக்குது. பக்கத்தில் ஸ்டீல் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் இதெல்லாம் hundred கிடையாது. அதில் three hundred rupees இருக்குது. ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். இந்த பிளாஸ்டிக் ஐட்டம் எல்லாமே இந்த மாதிரி ஒரு ஷெல்ஃபில் ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்காங்க. நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இதில் நம்ம ரெகுலராக வீட்டுக்கு யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் மனை இருக்குது, ரெண்டு இருக்குது செட்டாக. ப்ரெஷஸ் எல்லாம் இருக்குது, பாத்ரூம் ப்ரெஷஸ் இருக்குது, டாய்லெட் கிளீனர் இருக்குது. அதே மாதிரி ஷிங்க்கு, இந்த தூசியெல்லாம் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரியான ப்ரெஷ் கூட இருக்குது. இது எல்லாமே கூட hundred rupees தான். சில ப்ரெஷஸ் எல்லாம் செட்டாக இருக்கும். விலை குறைவாக இருக்கிறது ரெண்டாக வச்சுருப்பாங்க. இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா டாய்லெட் மற்றும் இந்த வாஷ் பேஷன் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ரெண்டு ப்ரெஷஸ் இருக்குது. பெருசும் சின்னதுமாக சேர்த்து ஒன்றா பேக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம இதில் நமக்கு எந்த மாதிரி ப்ரஷ் வேணுமோ பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய வெரைட்டிஸ் மாடல்ஸில் ப்ரஷஸ் இருக்குது. அடுத்து இங்கே பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த டஸ்ட்பின் எல்லாம் செட்டாக வரும். ஒரு டஸ்ட்பின்னும் ஒரு மக்கு, அதோட ஒரு முறம் வரும். இந்த பிளாஸ்டிக் பக்கெட்டும் hundred தான். இது குவாலிட்டி சூப்பராக இருந்தது. மேலே டிசைனும் புதுசாக இருந்தது. வாட்டர் அடிக்க யூஸ் பண்ணுற ப்ரெஷஸ் இதில் வந்து நிறைய குவாலிட்டிஸ் வரும். அதனால் மற்ற இடத்துல அதிகமாக கம்மியாக நம்ம யோசிக்க வேண்டியிருக்கும். ஏன்னா அதில் நிறைய குவாலிட்டி இருக்கிறதால. இதெல்லாமே கிச்சனில் யூஸ் பண்ணுற மாதிரியான கண்டெய்னர்ஸ் மூணு மூணு செட் இருக்குது பாருங்கள். அடுத்து இது லஞ்ச் பாக்ஸ். ஒரு பெரிய பாக்ஸும் அதோட ஒரு ரெண்டு குட்டி பாக்ஸும் வரும். ஸ்நாக்ஸ் வைக்கிற மாதிரி, இல்லைன்னா சாதத்தோட குழம்பு கூட்டு அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிற மாதிரியாக இருக்கும். இதுவும் நம்ம கண்டெய்னராக யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் நம்ம வைக்கிறதுக்கு. இது கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது மல்டி பர்பஸாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் இங்கே நிறைய மாடலில் வெரைட்டியான பிளாஸ்டிக்ஸில் லஞ்ச் பாக்ஸஸ் இருக்குது. அதே மாதிரி கிச்சன் கண்டெய்னர்ஸ் இருக்குது. இது மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா டப்பர் வேர் மாதிரி இருக்குது. சிலதெல்லாம் மூணு நாலு செட்டு வரும். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் மொத்தமாக நமக்கு நாலு பாக்ஸ் வரும். அப்படியே hundred rupees. இதெல்லாம் லஞ்ச் பாக்ஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
குழந்தைங்க எல்லாம் இருக்கிற வீட்டில் இந்த மாதிரி பாக்ஸஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் நம்ம ஸ்நாக்ஸ் எல்லாம் அந்த பிஸ்கெட்ஸ் அந்த மாதிரிலாம் போட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏர்டைட் கண்டெய்னராக இருக்கிறதால ஃப்ரிட்ஜில் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சில பொருட்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கும்பொழுது அந்த ஸ்மெல்லெல்லாம் ஃபுல்லாக வந்துடும், அந்த மல்லிப்பூ மாதிரியான சில ஐட்டம் எல்லாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது நம்ம இந்த மாதிரி பாக்ஸஸில் வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் யூஸ் வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் நம்ம ஐடியா தான் இது, இந்த மாதிரி பாக்ஸ் நம்ம எங்கே யூஸ் பண்ணுறதுன்ட்டு. அதே மாதிரி நம்ம வெளியூருக்கெல்லாம் போகும்பொழுது ஏதாவது ரைஸ் ஐட்டமெல்லாம் பேக் பண்ணவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய கலர்ஸில் இருக்குது, செட்டு செட்டாக இருக்குது. இதெல்லாம் ஸ்வீட் பாக்ஸ் மாதிரியே இருக்குது இந்த மாடல். இதுவும் நம்ம ஸ்டோரேஜ் கண்டெய்னர் யூஸ் பண்ணிக்கலாம், அகலமாக இருக்குது. இந்த பெரிய பாக்ஸ்லாம் நம்ம குழந்தைங்களுடைய துணிமணி அவங்களுடைய ஐட்டம் வைக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டூ கேஜஸ் வரைக்கும் ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் போட்டு வைக்கலாம்னு நினைக்கிறேன். சர்க்கரை அந்த மாதிரி போடுறதுக்கு ஏர்டைட் கண்டெய்னர் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஷேவிங் செட்டுன்னு நினைக்கிறேன். யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி போல் இருக்குது, ஒன் டைம் யூஸ் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். இதை பற்றி எனக்கு சரியாக தெரியல, அது யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். அது அப்படியே செட்டு ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த செக்ஷன் ஃபுல்லாக நமக்கு பிளாஸ்டிக் ஐட்டம் இருக்குது. கண்ணாடி ரூம் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம்லாம் ஸ்டீல் இருக்குது, இன்னொரு பக்கம் ஃபுல்லாக பிளாஸ்டிக் ஐட்டம் இருக்குது. இது பெரிய பெரிய டப்பு, நிறைய மாடல்ஸில் இருக்குது. இந்த ட்ரே மாடலில் இருக்குது இந்த டப்பு. இது கொஞ்சம் உயரம் கம்மியாக இருக்குது. ஸோ ஒரு ஒவ்வொன்றுமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதுவும் ஒரு மாடல் டப்பு. இதில் ஒரு பாக்ஸ் வச்சுருந்தாங்க. இது லஞ்ச் பாக்ஸ், யாரோ பிரித்து வச்சுருக்காங்க ஆல்ரெடி. சரி, நம்ம அதை உள்ளே எப்படி இருக்குது பாக்ஸ் பார்க்கலான்னு நான் பார்த்தேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது இந்த பிளாஸ்டிக் பாக்ஸு ரெண்டு டிவைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஸ்பூன் அண்ட் ஃபோக்கு சேர்ந்த மாதிரியான ஒரு ஸ்பூனு. அப்புறமா இதுக்கு மேலே ஒரு ட்ரே இருக்குது. ஸோ இதில் நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சோன்னா குழந்தைங்களுக்கு அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு அந்த ஃபோக் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரைஸ் எல்லாம் எடுத்து சாப்பிட்றதுக்கு ஸ்பூனு, அந்த மாதிரி ஒரு செட்டு. ஸோ கிட்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த செட்டு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். சில பாக்ஸஸ் மேலெல்லாம் அவங்க ஓவனில் யூஸ் பண்ணுற மாதிரி இந்த ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பாக்ஸ் நம்ம வாங்கும் பொழுது நம்ம வீட்லேயோ இல்லைன்னா ஆஃபீஸில் கூட ஹீட் பண்ணிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது பெரிய டப்பு, பாத்திரங்கள் கழுவின பிறகு இதில் போட்டு வைக்கலாம். அதே மாதிரி துணிமணிகள் பிழிஞ்சு வைக்கன்னு நம்ம ஒரு மல்டி பர்பஸாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஹைட்டாக இருந்தது பாருங்கள். அதே மாதிரி இந்த டப்பும் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது.
பாருங்க, ஒரு ஜானு ஒரு நாலு விரல் அளவுக்கு இருக்குது இந்த டப்பு. ஸோ ரொம்ப பெரிய ஒரு சைஸு, நிறைய கலர்ஸ் இருக்குது இதில். இதெல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். சில ஃப்ரெண்ட்ஸு சிஸ்டர்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க இங்கே ஆன்லைன் இருக்கான்னு. நம்ம ஆன்லைன் இருந்தால் கூட ஆன்லைனில் வாங்குறத விட நேரில் வாங்குறது இதெல்லாம் நல்லது. ஏன்னா நம்ம குவாலிட்டியெல்லாம் நேரில் தான் பார்த்து செக் பண்ண முடியும். ஆன்லைன் பொழுது சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா கூட வரும், டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணுவாங்க. ஸோ முடிஞ்சவரை இந்த மாதிரி பொருட்களை வந்து நம்ம நேரில் வாங்குறது தான் பெஸ்ட்டு. ஒருவேளை வெளியூரில் தூரத்தில் இருந்து வர முடியலன்னா கூட நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற கடையிலேயே வாங்கிக்கலாம். ஒரு பத்து ரூபா கூட இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா இப்போ நூறுரூவான்னும் பொழுது அதில் ஆன்லைன் டெலிவரி சார்ஜஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரா நமக்கு ஆட் பண்ணி தான் தருவாங்க. அது எவ்வளோ வரும்னு நமக்கு தெரியாது. இதெல்லாமே வந்து குட்டி குட்டி பேஸ்கெட், நிறைய கலர்ஸ் இருக்குது, மாடல்ஸ் இருக்குது. இந்த பெரிய பாக்ஸ் எல்லாம் இந்த அரிசி மாவு கோதுமை மாவெல்லாம் நம்ம அரைச்சி வைப்போம். அதெல்லாம் தனித்தனியாக வைக்க ரொம்ப நல்லாயிருக்கும். இது மூடியோடு வருது. இந்த மாதிரி பாக்ஸில் நம்ம குழந்தைகள் துணியெல்லாம் வைக்கலாம். இந்த கபோர்டில் இல்லைன்னா பீரோக்குள்ளே சின்ன சின்ன ஐட்டம் எல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்ஸு துணியெல்லாம் தனியாக வைக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மரத்தில் இருக்கிறதெல்லாம் எலி கூண்டு, எலி பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அப்புறமா இது வந்து குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற pencil box with water bottle. இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் ஓப்பன் ஆகுது, அதனால நமக்கு இந்த மாதிரி ஐட்டமெல்லாம் நிறைய தேவைப்படும். ஸோ அவங்களுடைய ஐட்டமும் இங்கே இருக்குது, நிறைய நிறைய கலர்ஸில் இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு புதுசாக நம்ம அந்த மாதிரி பாக்ஸ் வாங்கணும்னா இங்கே வரலாம். இது வந்து மூணு செட்டு அந்த மாதிரி இருக்கும் ஸ்டாண்டு. ஸோ நம்ம தேவைப்படும் பொழுது யூஸ் பண்ணிக்கிட்டு, இல்லைன்னா இந்த மாதிரி பிரித்து பேக் பண்ணி வைக்கலாம். இதெல்லாம் நிறைய பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் பாருங்கள். இதெல்லாம் ரெண்டு மூணு செட்டு வரும். ஸோ கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஒன்று வரும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு பாக்ஸும் ஒவ்வொன்றும் செப்பரேட் செப்பரேட்டாக கவரில் போட்டு மேலே மேலே அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ ஒரே கலர் இருக்கிறத கூட நமக்கு அந்த சைஸை பொறுத்து ரெண்டு இல்லைன்னா ஒன்று இல்லை சிலது மூணு இருக்கும். இந்த மாதிரி பாக்ஸஸில் கூட சில ஐட்டம் எல்லாம் வருது. அதெல்லாம் நம்ம வந்து நமக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள், பெரிய பாக்ஸ் ஒன்று, குட்டி பாக்ஸ் ஒன்று, ரெண்டு இருக்குது. இந்த மாதிரி பாக்ஸஸ்லாம் நம்ம ஹேர் அசசரிஸ்லாம் வைக்கலாம். இந்த கிளிப்ஸு பின்ஸ் எல்லாம் இருக்கும். இந்த மேக்கப் செட்டு அந்த மாதிரி வைக்க ரொம்ப நல்லாயிருக்கும். இது மூணுமே ஒரே செட்டு பாருங்கள், ஹண்ட்ரட் ருபீஸ், ரொம்ப நல்லாயிருக்கு. டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்குது. அதனால் நமக்கு உள்ளே என்ன பொருட்கள் வச்சுருக்கோன்னு கூட நமக்கு நல்லா தெரியும்.
இது வாட்டர் ஜெக். இது டைனிங் டேபிளில் தண்ணி வைக்க இல்லை ஃப்ரிட்ஜில் கூட வச்சு நம்ம குடிக்கிறதுக்கு இந்த மாதிரி வாட்டர் ஜெக் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் இங்கே நிறைய Plastic Items இருக்குது. நம்ம நிதானமாக ஒவ்வொன்றா செக் பண்ணும்பொழுது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஐட்டமும் இதில் இருக்கும். இதில் வந்து வாட்டர் பாட்டிலோட ஒரு செட்டாக வச்சுருக்காங்க. ஒரு பெரிய வாட்டர் பாட்டில், ஒரு குட்டி வாட்டர் பாட்டில் இருக்குது. அதோட ஒரு சோப் பாக்ஸ் மூடியோடு இருக்குது. மூடி இல்லாமல் ஒன்று இருக்குது. நாலு பாக்ஸும் சேர்த்து ஹண்ட்ரட் ருபீஸ். கிச்சன் கண்டெய்னர்ஸ் நிறைய இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் ஃபுல்லாக உள்ளே வந்து மூணு மூணு வரும் செட்டு. இது பாருங்கள், இந்த மாதிரி மூணு சைஸஸில் இருக்கும். இது வந்து நமக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். யாருக்காவது ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்கும் பொழுது இந்த மாதிரி பாக்ஸாக கொடுக்கும் பொழுது அந்த அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம ஞாபகார்த்தமாகவும் அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. பாருங்கள், இது வந்து ஓவனில் கூட யூஸ் பண்ணலான்னு போட்டிருக்கு. இந்த ஃபோட்டோவோட இருக்குது பாருங்கள். ஸோ இதில் நம்ம எம்ஆர்பி எவ்வளோ இருக்குதுன்னு செக் பண்ணி பார்த்தேன். இங்கே பாருங்கள், ஒன் நைன்ட்டி ஒன் போட்டிருக்கு எம்ஆர்பி. நமக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே தராங்க. ஸோ இது நார்மலாக வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஒர்த்தான ஐட்டம் தான் நம்ம சொல்லணும். இந்த மாதிரி நம்ம ஹண்ட்ரட் ருபீஸ் ஐட்டம் வாங்கும் பொழுதும் அது எவ்வளோ வேல்யூ இருக்குன்றது இந்த எம்ஆர்பி எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு டிஃப்ரெண்ட் அதிகமாக இருக்கிறது வாங்கும்பொழுது தான் நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். இது வந்து ரெண்டு பாக்ஸும் சேர்த்தா மாதிரியான செட். இது எம்ஆர்பி த்ரீ டபுள் நைன் போட்டிருக்கு. அதாவது ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் இதனுடைய எம்ஆர்பி ரேட்டு. ஒரே மாதிரி சூப்பராக இருந்தது கலர் பார்க்கறதுக்கு. தனியாக ஒருத்தங்க யாரோ அங்கே பிரித்து வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம அது என்ன எப்படி இருக்குன்னு உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பாருங்கள், மேலே வந்து பிளாக் கேப் போட்டிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தேன் அது எப்படி இருக்குன்னு. பாருங்கள், இந்த மாதிரி இது உள்ளவும் ஒரு சின்ன பிளாக் மூடி வருது. ஸோ உள்ளே ஏதாவது பொருள் இருந்தால் கீழே வந்து கொட்டாமல் இருக்கிறதுக்கு நினைக்கிறேன். ஜூஸ் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துகிட்டு போனால் அந்த மேலே ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதாவது வச்சுட்டு போவோம், ரொம்ப நான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இது ரெண்டும் சேர்த்து ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த செக்ஷனில் நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம் இருக்குது, வெரைட்டியான ஐட்டம்லாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு டப்பு. ஸோ அகலமாக இருக்கிற இந்த மாதிரி டப்பு வந்து பாத்திரங்களை கழுவி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி டப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ஒரு அடிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி ஸ்டூல்லாம் நமக்கு பாத்ரூம்லலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை குழந்தைங்கள் இருக்கிற வீட்லேயும் உட்காரத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதுக்கெல்லாம் மூடி தனியாக வரும்னு நினைக்கிறேன், கீழே இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ நம்ம நிதானமாக செக் பண்ணி பார்த்து வாங்கலாம். நம்ம காலையில் போகும்பொழுது ரஷ் கம்மியாக தான் இருந்தது. ஸோ ரஷ் இருந்தால் கூட நமக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, நம்ம வாங்கலாம். இது குழந்தைகளுடைய உண்டியல் ரெண்டு இருக்குது ஒன்றா செட்டாக. ஸோ நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் பணத்தை எப்படி சேமிக்கிறதுன்னு சொல்லி கொடுக்கணும். அதுக்கு இந்த மாதிரி உண்டியல் வாங்கி கொடுத்தா அதில் பணத்தெல்லாம் போட்டு சேமிப்பாங்க. இன்னும் இங்கே கிச்சன் டூல்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன ஐட்டம் இருக்குதுன்னு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா மறக்காமல் லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.